ஆழ்வாரே
சப்பா வர்றதும் புதன்கிழமை வருதான்.
சைன் கடை போடுது.
நீ பழகிக்குவ இல்ல போச்சா. எந்த நேரத்துல பெற்றிருப்பாங்க?
சாந்தகே.
என்னங்க?
சாந்தகே.
பாத்தியா, உன் பக்கத்தால அத்தான் ஜோறு திங்குறாங்க.
ஏப்பா?
நான் சாப்பிட போது உஷாரா பாத்துருக்கிறேன். நீ பாத்தீங்களா? நீ பருப்பு குழம்புல ஊத்திக்கிட்டு இருந்த.
அது இல்லப்பா, சாந்தகி.
நானே தாங்க.
என் கெருடால் வாகனமே.
நானே தாங்க சாமி செட்டுக்க கெளிட்டாழ்வார்.
என்னப்பா சொல்ற தம்பி? எல்லாத்த மாதிரி என்னை நினைச்சுக்காத.
ஏன் மறந்து போயிருவியா?
நான் சர்வ சாதாரணமான ஆள் இல்ல.
அட, நீ தானே அந்த இட்லி கடைக்காரன் 2 ரூபா கடை வச்சுட்டு வந்தவன்.
யார், நானா? ஏய், எல்லாரும் நேர் வழியில போவாங்க, நான் மட்டும் சுத்திட்டு வருவேன்.
அடடா, கந்து வாங்கி விட்டா அப்படித்தாங்க. எப்படி நேரா போனா கந்துக்காரன் முடிச்சுக்குவான், சுத்திட்டு போனா தான் ஒரு பக்கம் போவான்.
டேய், இது உனக்கு புரியல. அதாவது நான் ஒருத்தரை பார்த்து முறைச்சேன்னு வச்சுக்க, அவன் மென்மேலும் மென்மேலும் நன்றாக இருப்பான்.
சிரிச்சனா?
அதே ஒருத்தனை பார்த்து நான் சிரிச்சு விட்டேன்னு வச்சுக்க, அதோட அவன் சர்வ நாசமாகி போயிடுவான்.
இப்ப விடிய முப்பொழுதும் என்னை பார்த்து முறைங்க, அவன் பணம் காசுல நிறைய சேரிட்டோம். ஏடா பைத்தியக்காரா? என்னை பார்த்து முறைங்க, பணம் காசெல்லாம் சேரட்டும். விடியகாலம் ஜல்டாபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் அப்படி எடப்பாடி முக்கில திரும்புறமே, அங்க பார்த்து சிரிங்க, செட்டோட கொண்டு போய் கட்டி விட்டு போயிடுறேன்.
ஆமா. ஏ அப்பா, எப்படா கொட்டலான்னு தான் கிடக்குறேன்.
நாளைக்கு வருவாங்கற.
நாளைக்கு பள்ளிக்கூடம் போவான். பள்ளிக்கூடம்.
அப்பயும் பாத்தியா கேட்டகம் போகுதா?
போட விடுற. சொல்லுங்க.
நண்பா, இருந்த போதிலும் நான் வரும் தருவாயில்.
ஆமாங்க ஐயா.
ஆ?
அண்ணே, போட்டையா?
ஆனா போய்தான் தொலைனா, ஏன்னா உன் பாடையை திருப்ப முடியல.
திருப்பி விட்டுமே முந்தா நேத்து.
எல்லாத்துக்கும் சாவு வருது, உனக்கு ஏன்டா வர மாட்டேங்குது?
ஐயோ.
சரி, இந்த விஜயம்.
இவன் ஜாவுக்கு வந்து என்ன பண்ண போறான்?
ஏய்,
கூட என்ன பண்ணுவான்?
என்கிட்ட என்ன பேசுறீங்க?
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்ல வர சொல்ல உடச்சு விடுறேன்.
ஏங்க, சேலத்துல சென்ட்ரிங் வேலை கட்டுப்படி ஆகலையா?
ஏன், என்னாச்சு?
ஏன் பெயிண்ட் தான் போல தலையை விட்டுட்டீங்களா? ஏன் அப்படி பச்சை பச்சையா இருக்குது?
தம்பி, நான் சிரித்து விடுவேன்.
வண்டியில டெம்போல இருந்து கையை விட்டு விடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கெல்லாம் குடும்பம்
சொக்கம் சேர கைலாசம் சேர சாமி பாதம் சேர்ந்து போயிருவீங்க. சொல்லி தொலை.
இருந்தபோதிலும் நான் வரும் தருவாயில்.
ஆமாங்க. ஆமா சாணி.
என் சாணியா? டேய், என்ன ரொம்ப நீ சோதிக்கிற.
ஏ?
என்னுடைய கோபத்தை தூண்டுவது போல் நீ பேசுற.
உனக்கு இன்னைக்கு தான் தெரியுமா?
கோபத்தை தூண்டுறேன்னா? அது இல்லப்பா, நான் வரும் தருவாயில்.
நீங்க சாமி இல்லையா?
நான் பகவான் அப்பா, நான் பகவான்.
அது என்ன அது? கோயில்.
அங்கேயும் இருப்பேன்.
அது கோயில் தானே?
ஆமா.
கோயில் கடவுள்னா எங்க இருக்கணும்?
கோயில்ல இருக்கணும்.
என்ன கேட்டுக்கு வந்த?
தம்பி,
உங்க போறதுக்கும்.
என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிறிய.
ஆமா, இன்னும் 850 ரூபா தான் இருக்குது இந்த வாரம். சொல்லு.
சொன்னால் சொல்லாது விட்டால் கற்றவருக்கு தெரியும்.
தெரியும், சொட்டு போட்டால் வராது. கிளையோட பெருமை.
ஏன் உங்க ஊர்ல அரியா பிள்ளையே கிடைக்கலையா?
கல்வி, கல்வி ஞானம்,
கல்வி ஞானம் படித்தவருக்கு தெரியும்.
தன் பிள்ளையோட பெருமை.
அந்த தேவலாத்தில் சபைக்குரியபடியா.
அது ஒரு தேவூர் சபை.
ஏன் செட்டிப்பட்டி சேர்த்து சேர்த்து கூப்பிடு.
அங்கேயும் தான் கூத்து வைக்கிற அடுத்த வாரம்.
எல்லாம் வளைச்சு வளைச்சு வாங்கி போடுறது.
ஆமா,
இந்த உலகத்தில் சபைக்குரியபடியா ராஜ புண்ணியமான சபை.
ராஜ புண்ணியமான சபை.
ஆணாய் விருத பெண்ணாய் விருத அரும்பெரும் தாய்மார்கள் சிறியார்கள் பெரியார்கள் யாவற்ற பேரும் அலைக்கடல் போல அமர்ந்திருக்கிறாங்க.
அப்பாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க.
அது மட்டுமல்லப்பா, சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் என்னது
ஆ இந்த ஊர்ல என்ன ரேட்டு கொடுப்பீங்க? அங்க மாவாட்டுனா
மாவட்டமா?
பாக்கெட்டு மாவு தானே?
ஏன்னா மாவட்டம்னு சொன்ன மாவட்டம் சங்ககிரி வட்டம் ஐயன் காட்டூரை சேர்ந்த திரு கலைமால் கவிசி நாடக சபா இன்னும் govindraj komali வாத்தியார் சார்பாகவும் இந்த ஊர் உதவிக்கல் சார்பாகவும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ மாவட்டம் வட்டம். ஆ சொல்லுங்க.
அது மட்டுமல்லப்பா, நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்த அழகு திருவண்ணாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு, அழகு திருப்பொன்னாடு.
இது என் நாடு?
இது தமிழ்நாடு. தமிழ்நாடு தானே?
ஓ, ஏன் அந்த டீ குடிக்கலன்னா கம்முன்னு இருக்க முடியாது உங்களால?
சொல்லுங்க. நான் எப்பனா அடிச்சேன், நீ ஒரு மாலை கண்ணு பிடிச்சது உனக்கு. அழகு திருப்பொன்னாடு,
அழகு திருவண்ணாட்டின் பெயர் என்னப்பா?
தமிழ்நாடு.
என்ன தமிழ்நாடுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்டா. தமிழ்நாட்டுக்குள்ளார என்ன ஊர்ரா?
கிராமம் புழுதிக்காடு கிராமம்.
என்ன கிராமம்? என்ன புழுது?
மண்ணு புழுதி, புழுதி மண்ணு.
என்ன மண்ணு? குழல்லே எட்டு போடுவோம்டா.
ஊரு பேர் தெரியல. யாரு நக்கறதுக்கு வாசம் போட்டேன்?
என்னது?
யாருக்கு நக்கறதுக்கு வாசம் போட்டேன்?
ஏய், வெத்தலை பாக்கு வாங்கினதாரு?
வெத்தலை
வெத்தலை பாக்கு வாங்கினதாரா?
சங்கீர்ல 45 ரூபா சொல்றாங்க ஒரு கபுலி
புலியா?
வெத்தலை பாக்கு.
ஏய், கூத்து இருக்குன்னு வெத்தலை பாக்கு அட்வான்ஸ் வாங்கினதாரா? அட்வான்ஸ் நீ தானே வாங்கின? செட்டு வாத்தியார் யாரு?
நான் டபுள் இட்லி இங்கிலீஷுங்க.
என்ன இட்லி?
பொண்ணு குட்டியா?
ஏடா வெத்தலை பாக்கு வாங்கினதாரு?
நானு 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 டெம்போ இப்ப என்னது விடியகாலம் ஸ்ரீராம் பயில அடிச்சுக்காரன் டிவி கட்ட முடியாத இங்க வந்துட்டேன்.
செட்டு வாத்தியார் யாரு? செட்டு கோமாளி யாரு? டெம்பா யாருது? என்ன காரணம்?
நல்லா பையன் கட்டிக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கு ஒரு நாள்
ஆமா.
அவர் ஏன்டா மறைக்கிற? உண்மை தாண்டா சொல்றாரு.
பாக்குற பார்வையா பிடித்தான்.
ஐயோ,
சொல்லு. டெம்போ என்னது?
டெம்போ உன்னது தானே? டெம்போ டிரைவராரு நீ தானே?
நானு
மத்தாளக்கார கூப்பிட்டுதாரு, பொட்டிக்கார கூப்பிட்டுதாரு, கோமாளியை கூப்பிட்டு கொள்ளக்காரர் கூப்பிட்டுதாரு, அவரே வந்துட்டாரா?
நானு நானு அவனே வந்துட்டான். ஆமா, நானு
கேமராக்கார கூப்பிட்டுதாரு, கூத்துருக்குன்னு ஆளுங்களுக்கெல்லாம் போன் பண்ணி சொன்னதாரு, எல்லாத்துக்கு முன்னாடி வேஷம் போட்டதாரு, நீ தானே வேஷம் போட்டு வெளியே வந்தா.
நானு நானு
ஏடா ஊரு பேர் தெரியாம இன்னார் வரைக்கும் கூத்தாடிக்கிட்டு இருக்கிற?
அந்த 14 பேர்த்த நான் தான் சோத்தத்தனை. நீ மட்டும் பெசல பேட்டரி ரேட்டு புடி புடி.
பருப்பு குழம்பு, அப்பளம், போண்டா,
ரசம்னா ரசம் தான், பருப்பு பருப்பு தான், அப்பளம்னா அப்பளம் தான்.
அப்பளம் அப்பளம் விருந்தளிச்சிருக்காங்க.
எப்படி சாப்பாடு? நீ எத்தனையோ ஊர்ல போய் ரசம் தந்தாங்க. ஆனா இந்த ஊர்ல ரசத்துல ஒரு அதிசயத்தை கண்டுபிடிச்சு விட்டேன்.
ரசத்துல ஒரு அதிசயத்தை கண்டிருக்காங்க.
உங்களுக்கு தெரியாத இந்த ரசத்துல பாருங்க, இந்த ஊர்ல புளி போட்டிருந்தாங்க.
என்னடா அதிசயம்?
விஷம் போடாத விட்டுட்டாங்க. அது தப்பிச்சுக்கிட்டு நம்ம.
அதையும் போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ரசத்துல புளி போட்டாதான்டா ரசம்.
அப்படியா?
ஆமா.
ஐயோ, எனக்கு என்ன தெரியும் சோத்த தந்த உனக்கு?
மித்தவங்க எல்லாம் என்னடா தின்றுப்பாங்க?
ஏங்க தக்காளி போட்டு ரசம் வைக்க மாட்டாங்க.
அது தக்காளி ரசம், இது புளி ரசம்.
இது புளி ரசம். சரி சரி சரி, சொல்லுங்க.
நீ ரொம்ப நீ சோதிக்கிறடா.
சரி சரி.
அது மட்டுமல்ல, என்ன ஊர்ரா? ஊர் பேர் தான்டா கேட்டேன்.
செம்புளி சம்பளம்
இந்த நொறுண்டு போன பாரு. நீ பெரிய மனுஷன் செட்டு தெரியற. ஏய், சீட் எடுத்தியா? சீட் எடுத்தியா?
சாமி, 4 லட்ச ரூபா போட்டேன். 1 லட்ச ரூபா தள்ளி போயிருச்சுங்க.
என்ன சீட்டு?
அந்த பையன் கூறி விட்டுட்டான்.
என்ன சீட்டு?
குழுக்குழி சீட்டு.
டேய், இந்த ஊருக்காரங்க பேர் கூத்து விட்டுங்க பேர் சொல்லிருப்பாங்களா? அதாவது
ஊதா பொண்ணு நான் தான் பிடிச்சிக்கிறேன்.
ஊதா போடலாம் பில்லாங்குழல்
ஓட்டையை காணோம்.
இதோ இருக்குது ரெண்டா பக்கமா.
பாவம், ரொம்ப கண்டிஷன் சாமி.
என்ன நாடகம் வச்சிருக்காங்க? பக்தியான நாடகம். என்ன நாடகம்டா? நாடகம் பேர் தெரியாது உனக்கு?
யாருக்கு?
உனக்கு.
உனக்கு தெரியாது?
என்ன நாடகம் பேர் தெரியாமையாடா கூத்துருக்குன்னு கூட்டிட்டு வந்திருப்ப எல்லாத்தையும்.
என்ன செய்யணும்?
என்ன நாடகம்டா? என்ன நாடகம்? உள்ள போறான். ஏய் வாடா வெளியா. என்னடா கத்த என்னடா தேங்காய்? ஏ
இதுல போய் அப்படி திரும்பு. அங்க போன உடனே வருவோம். சரி புடிச்சுக்கிட்டேன் நேரா குண்டத்து மேடு போயிரு.
போயிட்டு
அங்க போய் சால்டாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துட்டு இரு. நான் காலையில கூட்டிட்டு வரேன்.
காலையில கூட்டிட்டு.
இது என்ன அதுக்குற? அதெல்லாம் பூக்கடை நிறைய இருக்குது, தேங்காய் பழம் போட்டு பொழைச்சிக்க போ.
ஏடா, எவ்வளவு
ஏடா, என்ன ஊருன்னு தெரியல, யாரு கூத்து வச்சாங்கன்னு தெரியல. எது மாதிரி எதுக்குடா இது தாங்க அருமையான வேஷம் உனக்கு. இந்த மாடு பாரு கட்டு வரைக்கும் பிடிச்சிட்டு போறாங்களா?
ஆள் அவனை. இந்தா புர்றா, நானே சொல்றேன்டா, இந்தாடா புர்றா. என்ன நாடகம் வச்சிருக்கிறாங்க? அதாவது mahabarathத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட அதாவது அர்ச்சுனன் தவசு இந்த நாடகத்தில் அது மட்டும் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? எந்த பூ போனால் தங்கமுகமாக இருந்து கூட்டம் குலையாமல் கொண்டமும் வாடாமல் ஆண் பிள்ளை போன பக்கம் அரசு பட்டாண்டு பெண் பிள்ளை போன பக்கம் வெத்தி பிறகி வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று நம்ம ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். ராமோஜெயம்.
அப்படின்னாலும் அர்ஜுன தவநிலை சர்க்கம்.
தவநிலை சர்க்கம்.
இல்லை என்றால் அர்ஜுன தவசி.
நான் வந்துள்ளேனே சாந்த சொரூபியாக நான் யார் தெரியுமா?
இந்த நாடகத்தில் யாருங்க?
பார்க்கிறேன். ஹரிஹரி மூலம் என்ற என்னை வியாபாரம் துதித்திட
இப்பதான் இறங்குது. இன்னும் கொஞ்சம் தான் ரெண்டு தள்ளியிருப்பான் பாரு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு தான் ரெண்டு தள்ளியிருப்பான்.
ஸ்ரீமந்த நாராயணன் நான் வந்தேன். என்ன பரந்தாம கண்ணன் கீதா நான் வந்தேன். ஹரி மூலமென்று, ஹரி மூலமென்று நான் பரந்தாம கண்ணன் ஈதோ. அண்ணா கேட்டாடு வேற சொன்னாடு, ஏதாவது தெரிந்ததா என்ன உனக்கு?
சாமி. ஆ ஆ என்னங்க?
நந்தநந்தனன், நாராயணன், மதிசூதனன்.
நந்தநந்தனன், நாராயணன்,
என்னது மதிசூதனன்?
படிச்சோமனன், மதிசூதனன், கெடிகடி வாகனன், கேசை வாகனன்.
கரிகடி வாகனன், கேசை வாகுடன்.
இந்தினா பேரத்தான் கச்சிப்பியா?
இல்ல, புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சா வாங்கிக்கலாம்.
950 ரூபா வாங்குறோம், 50 ரூபா போனுச்சு கேஸுக்கு.
கேசை வாகனன், வெண்ணை இண்டவன், ஆபத் பாண்டவன், அநாத ரட்சகன், வெங்கடேஸ்வரா.
வாங்குங்க வாங்குங்க. அடடே. ஆ ஆ பாலாஜி KKP Srinivasa பஸ்ஸா?
ஏண்டா பஸ் பேராடா சொல்லிட்டு இருக்கிற?
ஆ
பஸ்ஸுக்கு தாண்டா என் பேரை வச்சிருக்கிறாங்க.
பாவம், ஏன் டிக்கெட் இல்லாத பாதியில் இறக்கி விட்டாங்க?
டேய், நான் நீ வண்டியில வந்துட்டா
சரி, நீ எந்த வண்டி இல்லை?
ஸ்கூட்டியில.
யோசாமி சண்டே அவங்க வீட்டுக்காரி சோறு தங்குவல்ல.
ஏய் டேய் கோயிந்தா, சத்தியமா முகத்திலே முழிக்காதடா.
அம்மா போட்டுருக்குதா?
நான் அவனுக்கு சொன்னதுவா?
ஒத்தல தான்
டேய் ஆள் ஆகணும்.
KKP Srinivasa Venkatachalapathy பேருங்க.
டேய் வெங்கடேஸ்வரா, பாலாஜி,
வெங்கடேஸ்வரா பேசுறது பேச்சு இல்ல, எத்தனை பேசுறதோ அதுல கூட முட்டுறது. எப்படிப்பா?
அப்படி
KKP Venkatachalapathi Balaji, Perumal, Perumal,
Thirumal, Perumal. அது மட்டுமல்ல, சின்ன கண்ணன், மாயவன், ரகுராமன், ஆபத்து பாண்டவன், என்னுடைய பெயரோ ஸ்ரீவந்த நாராயணன் சின்ன கண்ணன்.
சின்ன கண்ணன், மாயவன், ரகுராமன், ஆபத்து பாண்டவன். உங்க ஊர்ல என்ன என்ன லிட்டருக்கு ஊத்துறாங்க?
50 ரூபா லிட்டர். 50 ரூபா.
லிட்டர் 50 ரூபாங்களாம்.
என்னது
சீமனை
ஸ்ரீமன்னையா? ஸ்ரீமன்,
அட ஸ்ரீமந்த நாராயணன் சாமி கடவுளே, இந்த அழகான கண்ணனை பேச்சுக்கு சொன்ன கையை காட்டாத சாவர மாதிரி சாமி.
ஸ்ரீமந்த நாராயணன். நான் தான் அப்பா, நான் பகவான் அல்லவா?
இருந்துட்டு போ சாமி. இந்த அழகான கண்ணனை 10 மாதம் 300 நாள் ஈன்றெடுத்தாங்கள தாய் தந்தை யாரு?
ஏ
அதுக்கு முன்பதாக உங்களுக்கு எத்தனை அவதாரம்?
அப்படியா அன்பா?
ஆ ஆ ஆ ஆ அட தெரியுதா?
கிரிதா கிரிதா துவாபரி கலியுகம், கிரிதா கிரிதா துவாபரி கலியுகம், யுகமா 4, அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம், என்னுடைய தசவதாரமா 10.
கலியுகம். ம் ஆ ஆ அட கமலஹாசன் படம்.
என்னது
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி வராது.
கல்லடி வராதா?
இதெல்லாம் படம் தான்பா. தசாவதாரம்
ஏப்பா நான் அவதாரம் எடுத்ததை பார்த்துதா அவரே படம் எடுத்திருக்காரு.
அருணகௌராக்குது.
ஆறா சொல்றேன், எனக்கோ தசவதாரமா 10.
சொல்லுங்க, 10 அவதாரம் சொல்றீங்க, என்னென்ன அவதாரம்?
முதல் யுகம் திரிதா யுகத்துல நான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கிறேன்?
ஆ ஆ ஆ என்னென்ன?
6 அவதாரம் எடுத்திருக்கிறேன். முதலாவதாக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம், இரண்டாவதாக கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம், மூன்றாவதாக வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம், நான்காவது நரசிம்ம அவதாரம், ஐந்தாவது பரசுராம அவதாரம், ஆறாவது குள்ள வாமன பிராமண அவதாரம்.
அட இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது.
இந்த 6 அவதாரமும் திரிதா யுகத்துல எடுக்கிறேன்.
ஆ ஆ என்ன?
கிரிதா யுகத்துல ஒரே ஒரு அவதாரம், உலகத்தில் ஒரு கொள்கையை கொண்டு வரணும்.
அடட கொள்கையே.
ஆமா, அதுவும் எப்படி?
ஆ
ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்று சொல்லக்கூடிய கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்லி நான் ராமராக அவதாரம் எடுத்து ஏகபத்திர விரதம் பூண்டு அந்த லங்கேஸ்வரனை, அதாவது இலங்கை ஆண்டவருக்குரிய அந்த ராவணேஸ்வரனை அழிச்சம்பா.
அடட ஒருவன். ஆ சரி, நீங்க சரிங்க.
ஆமா, கிரிதா யுகத்துல நான் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கேன்?
எத்தனை?
2 அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
என்னென்ன?
முதலாவதாக பலம் கண்ட பலராம அவதாரம் எடுத்தேன்.
சரி.
ஒன்பதாவதாக சின்ன மாய கண்ணனா, அதாவது சின்ன கண்ணனாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ அடட
அப்படி சின்ன கண்ணனாக அவதாரம் எடுக்கும் பொழுது நான் யாருக்கு மகனாக பிறக்கிறேன்?
ஆ ஓகே.
அரும்பு மாதாவி பேர சொல்வேன் சொன்னக்கேளா. மாதாவா மாதாவா எதான் மாதாவி பேர சொல்வேன் சொன்னக்கேளா. இந்த மாதாவா மாதாவா எதான் தந்தையாரு பேர சொல்வேன் சொன்னக்கேளா.
நண்பா, என 10 மாதம் 300 நாள் 3000 தசவராடி சுமந்து வெட்டத்தாரே என்னுடைய மாதாவா எனக்கோ இரண்டு தாய்ப்பா, எனக்கோ இரண்டு தாய்கள்.
இல்ல கேக்குறவங்க கேனீங்கன்னா எப்படி ரெண்டு தாய்க்கு அப்புறம் ஒரு மகன் பிறக்க முடியும்?
ஏப்பா என்ன பாதி பேதியாவா? அப்படி இல்லப்பா, என் தந்தையாருக்கு 2 மனைவிகள்.
ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா, தேவகி ரோகிணி.
ஓ, தேவகி ரோகிணி.
ஆமா, தேவகி ரோகிணிக்கும் வசுதேவ மன்னனுக்கும் நான் பிறந்தேன்.
நீங்க சரிங்க.
ஆமா, அப்படி பிறந்துட்டாலும் நண்பா, இந்த கலியுகத்துல நான் என்ன அவதாரம் எடுக்க போறேன்?
என்ன அவதாரம்?
அதாவது கல்கி அவதாரம் எடுப்பேன்.
கல்கி என்றால்?
கல்கி என்றால் இந்த மாநில மக்களுக்கு, அதாவது போன 3 யுகத்துல, அதாவது சாதாரண மனிதன் போல நான் காட்சி தந்தேன் அனைத்து மாநில மக்களுக்கும். ஆனா அந்த கலியுகத்துல மட்டும் நான் கல் சிலையாக காட்சி அளிப்பேன்.
ஓ, நீங்க அட கடவுள் ஏன் கல்லானால் சில கல்லா போன மனிதர்னாலே.
ஆமா, மனிதர்களால அப்படி கல் சிலையாக காட்சி அளித்திருந்தாலும் இந்த திரிடா யுகத்துல நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன்னு என்ன காரணம்?
என்ன?
யாரு யாருக்கு பட்சமாக நான் இருக்கிறேன்?
யாரு பட்சம்?
யாருக்காக நான் இருக்கிறேன்?
யாருக்காக?
அதாவது நான் நம்பியவருக்கு நடராஜன், நம்பாதவங்களுக்கு நான் யமராஜன்.
நம்பாதவங்களுக்கு அது யாருக்கு?
என்னை நம்பியவர்கள் பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்.
பாண்டுபுத்திர மகாராஜனுடைய புதல்வர்களாகிய 5 பஞ்ச பாண்டவர்கள், அவர்களுக்கு நான் நடராஜனாக வாழ்ந்து வரேன்.
நம்பாதிருப்பது.
என்னை நம்பாம இருக்கிற அந்த துரியோத மன்னனுக்கோ நான் யமனாக வாழ்ந்து வரேன்.
ஓ, நீங்க சவாஸ்.
ஆமா, அப்படி யமனாக வாழ்ந்து வந்தாலும் அதி விரைவாக நீ என்ன தேடி வந்தியே, என்னப்பா காரணம்?
அது சீக்கிரம் தருவேன். இல்ல எப்படி என்றால் நகுல சகாதேவ பத்தினி பாஞ்சாலி உங்களை தேட வேணுங்கிறாங்க.
என்ன காரணம்?
காணும் காணும் கூப்பிடுறாங்க.
காணும் காணும் சொல்கிறார்களா? வா போலாம், உடனே பார்க்கலாம்.